அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி செப்டம்பர் 30க்குள் எந்தெந்த விஷயங்களில் நடைபெற இருக்கிறது, அதிலும் குறிப்பாக நடக்கப் போகும் அதிசய நிகழ்வாக மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பெரும்பாலும் இந்த கிரகண தருணத்தில் சப்தமான ஸ்தானமாகிய ஏழில் புதன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் ஜென்ம ராசியை பார்ப்பதும் அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் கூட ராசியின் உச்ச அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சந்திரன் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை மிகவும் அபரிவிதமாக பெற்றுத் தருகிறார். ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பல வகையில இறைவன் காட்டும் முதன்மையான நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக கிரகநிலைகளுடைய அமைப்பு தெல்ல தெளிவாக உள்ளது என்பதை மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது வீட்டில் பல நல்ல சுப நிகழ்வுகளை திட்டமிடுவதாக இருந்தாலும் நல்ல காரியங்களை முன்னெடுக்கக்கூடிய வகையில் பள்ளி கொடுக்கக்கூடிய சகுனம் கூட நல்ல நேரத்திற்கான அறிகுறி என்பதை உணர்ந்து கொள்ளலாங்க. எனவே பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அதில் உங்களுடைய உழைப்பு இருக்க வேண்டும். 1க்கு 2, 2க்கு 4, 5க்கு 10, 10க்கு 20 அப்படின்னு சொல்லக்கூடிய ஏமாற்று வேலைகளை நம்பி முதலீடு செஞ்சிடாதீங்க. அதில் பெரிய அளவிலான இழப்பை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். அப்போது பள்ளி கொடுக்கக்கூடிய சகுனம் என்பது கெட்ட நேரத்திற்கான அறிகுறி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் ஒரு சிறு குழந்தையை பார்த்துவிட்டு சென்றால் புதிய வேலை வாய்ப்பு கிடைத்தல், எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்பதை உங்களுடைய வாழ்வில் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கலாம். அது சிறு குழந்தையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பும் நபர், அல்லது இறைவனை தரிசித்து செல்வதாலும் கிடைக்கக்கூடிய வெற்றியாக அமைந்திருக்கலாம் என்பதை தெல்ல தெளிவாக இறைவன் காட்டக்கூடிய அறிகுறியாக அமைந்திருக்கிறது. நல்ல நேரத்திற்கான வாய்ப்பு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது உங்களுடைய குறைகளும் உங்கள் குறைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் கூட நல்ல நேரத்திற்கான வாய்ப்பை மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் செக்யூரிட்டி பணியில் இணைந்து பணியாற்றுகிறாருங்க. சில மாதங்கள் சென்றதற்கு பிறகு அவருடன் இணைந்து பணியாற்றிய எழுத படிக்க தெரிந்த, கணக்கு வழக்கு தெரிந்த ஒரு செக்யூரிட்டி அந்த பணியை விட்டு செல்கிறார். உடனே அந்த இடத்திற்காக இவரிடம் அந்த கம்பெனியின் உரிமையாளர் கேட்க, இவருக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனால் கணக்கு வழக்கு நன்றாக தெரியும் என்று சொல்கிறார். ஆனால் எழுத படிக்க தெரிந்தவர்கள்தான் வேண்டும் என அவரை விலக்கிவிட்டு அவருடைய வேலையையும் பறித்துவிட்டு வேறொருவரை அந்த இடத்தில் அமர்த்துகின்றனர். தற்போது வேலை இழந்து விட்டதால் அவருக்கு இருந்த குறையால் மிக பெரிய சிரமத்திற்கு தள்ளப்படுகிறார். இதே போன்றுதான் மீனராசிக்காரர்களுக்கும் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய குறையால் பல சிரமங்களை சந்திக்கலாம். அப்போது துவண்டு விடலாம். ஆனால் இந்த நபர் அப்படி செய்யவில்லைங்க. அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார். அடுத்த கம்பெனிக்கு முயற்சி செய்கிறார். ஒரு மெக்கானிக்கல் கம்பெனியில் ஹெல்பர் வேலையானது கிடைக்கிறது. அங்கு தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அப்போது மிக நீண்ட தூரம் பயணம் செய்து மெக்கானிக்கல் பணிக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி வரும்படி அந்த கம்பெனியின் உரிமையாளர் சொல்ல, அவரும் சென்று அந்த உரிமையாளரின் கட்டளையை நிறைவேற்றுகிறாருங்க. பாகங்களை வாங்கி கொண்டு வந்து கொடுத்ததற்கு பிறகு அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. அந்த சுற்று வட்டாரத்திலேயே மெக்கானிக் பாகங்கள் எதுவும் கிடைக்கவில்லை, உபகரணங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பதை அறிந்த அந்த நபர் இந்த வேலையை விட்டுவிட்டு ஒரு ரோட்டு கடை போல் சிறிய தள்ளுவண்டி கடை போல் மெக்கானிக் பாகங்களை விற்க ஆரம்பிக்கிறார். நல்ல லாபம் கிடைக்க வாடகை கட்டிடத்திற்கு தன்னுடைய தொழிலை மாற்றுகிறார். இன்னும் லாபம் கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுகிறாருங்க. பிறகு அந்த ஏரியாவுக்கே டீலராகவும் மாறுகிறார். அதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் அந்த பாகங்களை தயாரிக்கக்கூடிய அளவிற்கு கம்பெனிகளை துவங்கக்கூடிய நபராகவும் மாறுகிறாருங்க. இப்படிதான் தங்களுடைய குறைகளை கூட பெரிதாக பொருள்படுத்தாமல் உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் கணக்கு விளக்கை வைத்து அவர் எப்படி முன்னேற்றம் பெற்றாரோ அதே போன்று முயற்சி செய்தால் மீனராசிக்காரர்களுக்கும் நிச்சயம் முன்னேற்றம் கிடைக்கும். இதோடு மட்டும் முடிந்து விடல முடியலங்க. அவர் வைத்திருக்க கம்பெனிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயம் ஒன்றில் திருவிழா நடைபெறுகிறது. அந்த ஆலயத்தின் நிர்வாகிகள் இவரை அணுகி அன்னதானம் நடைபெற போகிறது, அதற்கு உங்களால் இயன்ற நன்கொடையை கொடுங்கள் என்று கேட்க அதற்கு இவர் மனம் கோணாமல் ஒரு பெரும் தொகையை கொடுக்கிறாருங்க. இதை வாங்கி கொண்ட அந்த கோவில் நிர்வாகி அவருக்கான ரசீதியில் அவருடைய பெயரையும் அந்த தொகையையும் எழுதி அவரிடம் காட்டி கையொப்பமிடுங்கள் என்று கேட்க அவர் அதற்கு எனக்கு கையொப்பமிட தெரியாது, ஏனென்றால் எழுத படிக்கவே தெரியாது என்று சொல்லிவிடுகிறாருங்க. இதை வியந்து பார்க்கக்கூடிய அந்த கோவில் நிர்வாகி, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாமலே இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்களே, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா என்னெல்லாம் சாதிச்சிருப்பீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்க, எனக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நிச்சயம் செக்யூரிட்டி வேலை தான் பார்த்துருப்பேன் அப்படிங்கிறத சிம்பிளா சொல்றாருங்க. இது போன்றதான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய குறைகளை களைந்து நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கினால் நிச்சயம் உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை கிரகநிலைகளுடைய அமைப்பும் இறைவன் காட்டும் அறிகுறிகளாகவும் நல்ல நேரம் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியுடன் இணைந்து குரு சந்திர யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் நல்ல ஒற்றுமை கிடைக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஒற்றுமை குறைபாடுகள் விலகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் கேது புதன் உச்சம் பெற்றும் சூரியனும் சஞ்சரிப்பதால் எந்த விதமான எண்ணங்களாக இருந்தாலும் நினைத்த கணமே செயலாற்றுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கல்வியிலும் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவு செய்வதற்கான வாய்ப்பை இந்த தருணத்துல நிறைவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் அலைச்சல் சிரமம் இல்லாமல் சூரியனும் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள உதவி செய்கிறார். அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் இருந்தாலும் கூட அங்கு வகரம் பெற்றிருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக உத்தியோக ரீதியான பல சிரமங்கள் விலகுங்க. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நிர்வாகத்தின் இந்த சாதகமற்ற தன்மை நீங்கி நல்ல மாறுதலை ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ராகு ஜென்மத்தில் இருப்பதால் சில தடைகள் தொழில் ரீதியாக உருவாகலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் குருவின் சுப பார்வை மிக வலுவாக லாபஸ்தானத்தில் கிடைக்கிறது. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் மீனராசிக்காரர்களுக்கு விலகும். எனவே கடுமையான நெருக்கடிகள் சார்ந்த விஷயங்கள் விலகி நல்ல வளர்ச்சியை பதிவு செய்வதற்கான நல்ல வாய்ப்பு தொழில்துறை வியாபாரத்துறையில் உண்டு. சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் சற்று உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கவனம் அதிகமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம். சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியும் ராசிக்கு ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ஒரு வகையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சிறந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் அதே வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். நிதி சார்ந்த தொல்லைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் இருக்கும். கலைத்துறையில் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்பார்ப்பதை விட மக்கள் மத்தியில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று நல்ல நேரத்திற்கான பல அறிகுறிகளும் நீங்கள் நினைக்கக்கூடிய அதிசய நிகழ்வாக பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் நம்மளுடைய இணையதள பக்கத்தில் ராசி பலன்கள், ஆலய வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, பரிகாரங்களை எப்படி மேற்கொள்ள வேண்டும், நவகிரக வழிபாடு எப்படி மேற்கொள்வது என்பது உள்ளிட்ட பதிவுகளும் மகாலய அமாவாசையின் பலன் என்ன என்பதையும் பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்க, தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் சேனல் பேஜிலையும் இருக்கு. மறக்காமல் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள்.